Father ஒரு டவுட்டு.
ஏ பசங்களா, என்னப்பா இத்தனை பேர் வந்து உட்கார்ந்து என்ன நடுப்புற உட்கார வச்சிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஏகப்பட்ட கேள்வி கேட்க போறீங்களோ என்னைய?
ஆமா ஃபாதர், எல்லாம் ஒரு காரணமா தான்.
அப்படியா? சொல்லுங்கய்யா.
கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தோட புனித நூல் வந்து திருவிவிலியம்.
ஆமா,
அப்ப அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஃபாதர்.
கட்டாயம் நான் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறேன். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சதே நிறைய இருக்குது. அதுல பத்தி உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ அதெல்லாம் எனக்கு நீங்க சொல்லுங்களேன் பாப்போம்.
ஃபாதர், மொத்தம் 73 புக்ஸ் இருக்கு.
Very good,
பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு இருக்கு.
very good. ஆமா, கரெக்ட்.
பழைய ஏற்பாட்டுல 46 நூல் இருக்கு ஃபாதர்.
எஸ்,
பழைய ஏற்பாடு 46னா புதிய ஏற்பாடு 27 புத்தகங்கள் இருக்கு ஃபாதர்.
கரெக்ட்பா.
ஃபாதர், அது எனக்கு தெரிஞ்சது பழைய ஏற்பாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் நூல் தொடக்க நூல் ஃபாதர்.
ஆமா, சொல்லுங்கய்யா.
கடைசி நூல் நான் சொல்றேன் ஃபாதர், திருவெளிபாடு ஃபாதர்.
Very good. இவ்வளவு காரியங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்குதே, இதை விட என்ன பெருசா தெரிய வேண்டியது இருக்குது? இன்னும் ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் இப்ப, சரியா? திருவிவிலியம்னு சொல்றோம் இல்லையா, நம்முடைய புனித நூல். இது யார் எழுதுனது அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு புத்தகம் ஒவ்வொருத்தரும் எழுதுனதா நம்ம வாசிச்சாலும் கூட எல்லாமே தூய ஆவியின் தூண்டுதலால் எழுதப்பட்டதுதான். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. தூய ஆவியின் தூண்டுதலால் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் தான் இந்த திருவிவிலியத்துல புத்தகங்களா வந்திருக்கு. அடுத்து இந்த திருவிவிலியத்துல மொத்தம் எத்தனை நற்செய்தி நூல்கள் இருக்குது?
4.
4. Very good. யார் சொல்லுவா 4 நூலையுமே? சொல்லுங்க.
புனித மார்க்கு, புனித மத்தேயு, புனித யோவான், புனித லூக்கா.
இத கரெக்டான வரிசையில சொல்லுங்க பாப்போம்.
புனித மத்தேயு, புனித மார்க்கு, புனித லூக்கா, புனித யோவான்.
1. Very good. அப்ப 4 நற்செய்தி இருக்குது. நற்செய்தினா என்னன்னு தெரியுமா? நற்செய்திங்கிறது வந்து ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க சொல்றது. அவர் வாழ்ந்தது, அவர் போதித்தது, அவருடைய புதுமைகள், இதெல்லாம் அடங்கியதுதான் நற்செய்தி நூல்களா இருக்குது. பழைய ஏற்பாட்டை பார்த்தோம்னாக்க கடவுள் மனிதனையும் உலகத்தையும் படைத்ததுல இருந்து ஆரம்பிச்சு ஆதி பெற்றோர்ல இருந்து இறைவாக்கினர்கள் வரைக்கும் இருக்கக்கூடியது பழைய ஏற்பாடு. சரியா? புதிய ஏற்பாடு இயேசுவுக்கு பிறகு வரக்கூடியது. எப்படி கிமு கிபின்னு பிரிக்கிறோம் இல்லையா, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு பிரிக்கிற மாதிரி கிறிஸ்துவுக்கு முன் இருந்ததெல்லாம் பழைய ஏற்பாட்டு நூல்களா இருக்குது. கிறிஸ்துவுக்கு பின் இருக்கிறதெல்லாம் புதிய ஏற்பாட்டு நூல்களா இருக்குது. ஆக பழைய ஏற்பாட்டில் இயேசுனுடைய வருகையை பற்றி இருக்கக்கூடிய பகுதி, புதிய ஏற்பாட்டுல இயேசுவுக்கு பிறகு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி, இயேசுடைய வாழ்க்கை வரலாறும் இயேசு போதித்ததும் இயேசுடைய புதுமைகளும், அதைத்தோடு இயேசுடைய இறப்புக்கு உயிர்ப்புக்கு பிறகு எப்படி 12 அப்போஸ்தலர்கள் வாழ்ந்தார்கள், அவங்க இயேசுவை பத்தி என்ன சொன்னாங்க, இது எல்லாமே நம்மளுக்கு புதிய ஏற்பாட்டுல வருது.
பழைய ஏற்பாடுங்கிறது ஆதி பெற்றோருடைய அந்த பழைய வாழ்க்கையாக இருக்கின்றது. புதிய ஏற்பாடுங்கிறது புதிய ஆதாமா இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய புதிய வாழ்வு. இதுதான் நம்முடைய நீங்க சொன்ன மாதிரி கடைசி நூலாக இருக்கக்கூடிய திருவெளிப்பாட்டுல பார்த்தோம்னா புதிய வானகமும் புதிய வையகமும் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ஆக நம்முடைய வாழ்வு, கிறிஸ்தவ வாழ்வு, புதிய வானகமும் புதிய வையகத்துல போய் நம்முடைய வாழ்வு நிறைவடையணும். இதைத்தான் நம்முடைய விவிலிய நூல் சொல்லுகின்றது. நம்முடைய வாழ்வு சாதாரண ஒரு வாழ்வாக ஆரம்பித்தாலும் உயர்ந்த ஒரு கிறிஸ்தவ வாழ்வாக இயேசுவோடு இணையக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும் என்பது நமக்கு விவிலியம் சொல்லக்கூடிய அறிவுரை. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சாப்ப?
புரிஞ்சுது ஃபாதர்.
இவ்வளவு காரியங்கள் அந்த நம்முடைய புனித நூல்ல இருக்குது. ஆக ஒவ்வொரு நாளும் நம்முடைய புனித நூலை எடுத்து நம்ம வாசிக்க கடமைப்பட்டிருக்கோம். சரியா? புனித நூலை கொண்டு பத்திரமா ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்க கூடாது. எடுத்து நீங்க வாசிங்க, வாசிச்ச எடுத்து யோசிங்க, யோசித்ததை எடுத்து நம்முடைய வாழ்வில பயன்படுத்தணும், பின்பற்றணும். செய்வீங்களா நீங்கெல்லாம்?
செய்வோம் father.
Very good. திருவிலியத்தை எடுத்து வாசித்து யோசித்து தங்களுடைய வாழ்வில் பின்பற்றக்கூடிய நல்ல கிறிஸ்தவ பிள்ளைகளாக நீங்கள் இருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். God bless you all.
Thank you, Father.
Thank you.